T N P S C group four தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளின் எண்ணிக்கை பாடவாரியாக இந்த பதிவில் பார்ப்போம். தமிழ் தமிழ் பாடத்தில் நூறு கேள்விகள் கேட்கப்பட்டது. இதில் வந்து தமிழில் பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ, அ, ஆ, இ மூன்று பகுதிகள் உள்ளது. இலக்கணம், இலக்கியம், அதுக்கு அடுத்து உரைநடை. இப்போ இந்த இதில் வந்து பகுதி ஆல வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு கேள்விகள் கேட்கப்பட்டது. பகுதி ஆல வந்து முப்பத்தி மூணு கேள்விகள் கேட்கப்பட்டது. பகுதி ஈயில் இருபத்தி ஒன்பது கேள்விகள். ஸோ வந்து பார்ட் ஒன்னில் தான் அதிகமாக தமிழில் வந்து மூணு பார்ட்டாக பிரித்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மூணு சிலபஸில் பகுதி ஆ சிலபஸில் வந்து முப்பத்தி எட்டு கேள்விகளும், பகுதி ஆல முப்பத்தி மூணு கேள்விகளும், பகுதி ஈயில் இருபத்தொம்போது கேள்விகளும், மொத்தம் நூறு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. அதே போல் பொது அறிவில் வந்து எழுபத்தி ஐந்து கொஷின் வந்து ஜெனரல் நாலேஜ் வரணும். பட் இந்த டைம் வந்து எழுபத்தி மூணு கொஷின் பொதறிவும், மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சி கொஷின் கேட்குற இடத்துல இருபத்தி ஏழு கொஷின் இந்த டைம் கேட்டிருக்காங்க. ரெண்டு கொஷின் அதிகமாகவே மேக்ஸில் வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வரைய பொதறிவில் ஜென்ரல் ஸ்டடீஸில் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாலிட்டி பாலிட்டியில் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. அதே போல் ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியில் அதுக்கு முன்னாடி கம்மியாக தான் கேட்டிருப்பாங்க. இந்த டைம் ஹிஸ்ட்ரியில் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. அதே போல் ஐஎன்எம், ஐஎன்எம்மில் வந்து அதிகமாக இதுக்கு முன்னாடிலாம் கேட்டுருந்தாங்க. இந்த டைம் வந்து ஐஎன்எம்மில் எட்டு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி எக்கனாமிக்ஸில் வந்து ஒன்பது கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. ஜாகிரஃபியில் இந்த டைம் வந்து நாலு கேள்விகள் மட்டுமே கேட்கப்பட்டுள்ளது. ஹிஸ்ட்ரியில் தான் நாலு ஆறுன்னு மாதிரி கேட்பாங்க. இந்த டைம் ஹிஸ்ட்ரியில் அதிக வினாக்கள் பத்து வந்துருச்சு. இங்கே வந்து ஜாகிரஃபியில் நாலு கேள்விகள் தான் கேட்கப்பட்டுள்ளது. அதே போல் யூனிட் எட்டு, ஏன்னா யூனிட் எட்டு யூனிட் ஒன்பது தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து நிறைய மாணவர்கள் வந்து ப அது புதுசாக வந்து படிச்சிங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எட்டில் பதினோரு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. யூனிட் ஒம்பதில் மூன்று கேள்விகள் மட்டுமே கேட்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து நடப்பு செய்தி கரண்ட் அஃபேர்ஸில் வந்து இந்த டைம் வந்து பதினோரு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. ஸோ எப்பவுமே கரண்ட் அஃபேர்ஸில் கூடுதலாக வரும். போன டைம் கம்பேர் பண்ணும்போது இந்த டைம் கரண்ட் கரண்ட் ஈவெண்ட்ஸில் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. அதே போல் சயின்ஸில் வந்து ஏழு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. சயின்ஸ்லேயுமே வந்து முக்கியத்துவம் இருக்குது அப்படின்றது இந்த டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா சில டைம் மூணுக்கு மூணு நாலு அஞ்சு கொஷின் மாதிரி வரும். இந்த டைம் ஏழு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பொதறிவில் பாலிட்டியில் பத்து கேள்விகளும், ஹிஸ்ட்ரியில் வந்து பத்து கேள்விகளும், ஐஎன்எம்மில் வந்து எட்டு கேள்விகளும், எக்கனாமிக்ஸில் வந்து ஒம்பது கேள்விகளும், ஜாகிரஃபியில் வந்து நாலு கேள்விகளும், யூனிட் எட்டில் பதினோரு கேள்விகளும், யூனிட் ஒன்பதில் மூணு கேள்விகளும், கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு செய்திகளில் பதினோரு கேள்விகளும், சயின்ஸில் ஏழு ஏழு கேள்விகளும், மொத்தம் எழுபத்தி மூணு கேள்விகள் பொது அறிவில் ஜென்ரல் ஸ்டடீஸில் கேட்கப்பட்டுள்ளது. அதே போல் மேக்ஸ் மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு கேள்விகள். இதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சி தான் சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டு கேள்விகள் அதிகமாக கேட்டிருக்காங்க. இதில் என்னென்ன டைட்டில் டைட்டிலிருந்து எந்தெந்த தலைப்பிலிருந்து எவ்வளோ கொஷின் கேட்டாங்கன்றதை பார்ப்போம். இப்போ ரேஷியோவில் வந்து விகிதம் ரெண்டு கேள்விகளும், பர்சன்டேஜ் சதவீதத்தில் வந்து ஒரு கேள்வி, அதே மாதிரி ஹெச்எஃப் அண்ட் எல்சிஎம் மீசிமா மீபிவில் வந்து ஆறு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. இருக்கிறதுலே வந்து அதிகமாக கேட்கப்பட்டுள்ள கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா மீ மீபேவா மீசிமா இந்த ஹெச்எஃப் அண்டு எல்சிஎம்மில் வந்து ஆறு கேள்விகள். அதே போல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டியில் வந்து ரெண்டு கேள்விகளும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கூட்டு வட்டியில் வந்து ரெண்டு கேள்விகளும் கேட்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வால்யூம் வால்யூம் அப்படின்றது கன அளவுகள். கன அளவுகள் வந்து நாலு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் வேலையும் time and work time and work அப்படின்றது பார்த்திங்கன்னா வே நேரமும் வேலையும், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆப்டிடியூட்ஸில் வந்து அர்த்மெட்டிக் ப்ரோக்ரேஷன் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி கே கேட்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் வந்து பிளட் ரிலேஷன்ஸ் பிளட் ரிலேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. ரீசனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அறிவு கூர்மையில் மூணு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி நம்பர் சீரீஸில் வந்து இரண்டு கேள்விகளும், சிம்பிளிஃபிகேஷனில் சுருக்குக அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வியும், ப்ராஃபிட் அண்ட் லாஸில் ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோவில் ரெண்டு கேள்வி, பர்சன்டேஜில் வந்து ஒரு கேள்வி, ஹெச்எஃப் அண்ட் எல்சிஎம்மில் வந்து ஆறு கேள்வி, எஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஒரு கேள்வி, அதே மாதிரி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ரெண்டு கேள்வி, அதே மாதிரி கன அளவுகளில் வந்து நாலு கேள்விகள், அதே மாதிரி டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு கேள்வி, அதே மாதிரி அர்த்மெட்டிக் ப்ரோக்ரஷனில் ஒரு கேள்வி, பிளட் அண்ட் ரிலேஷனில் ஒன்று, நம்பர் சீரீஸில் வந்து ரெண்டு, ரீசனிங்கில் வந்து மூணு கேள்வி, சிம்பிளிஃபிகேஷனில் ஒன்று, ப்ராஃபிட் அண்ட் லாஸில் ஒன்று. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு கேள்விகள் இந்த டைம் வந்து அறிவு கூர்மைகள் மேக்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த டைம் ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி தமிழ் வந்து ஒரு நைன்ட்டி டு நைன்ட்டி ஃபைவ் வந்து சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருந்தது. பொது அறிவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சயின்ஸ் ஒரு சிலர் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யூனிட் எயிட் நைன் இது கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி சொன்னாங்க. மீதி இருக்கலாமே நல்லா ஈஸியாக கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டைம் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டு டைம் கேட்டதோட இந்த டைம் கட் ஆஃப் கொஞ்சம் கூடுதலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் கேட்ட கட் ஆஃப்க்கு மேலே இருக்க மாணவர்கள் தைரியமாக எதிர்பார்க்கலாம். அது அதனுடன் கீழே வந்து வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்க நினைக்கும் போது கண்டிப்பாக கொஞ்சம் கடினமாக இருக்கும். லாஸ்ட் டைம் கட் ஆஃபோட அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே போல் அடுத்தடுத்து டிஎன்பிஎஸ்சி தேர்வு வரப்போது. இந்த இந்த மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வுக்கான அறிவிப்பு ஏற்கனவே ஷெடியூலில் அட்டவணையில் கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. குரூப் டூவுக்கான கால்ஃபர் வர உள்ளது. அதுக்கான தகுதி உள்ள மாணவர்கள் குரூப் டூ இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கலாம். அதே போல் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரூப் ஒன் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுக்கான தேர்வும் இப்போ இம்மீடியட்டாக வரப்போகுது. ஸோ இந்த தேர்வு எழுதுனா எழுதுனால ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். எதெல்லாம் நீங்கள் வீக்காக இருக்கீங்களோ அதெல்லாம் நல்லா படிச்சிங்கன்னா அடுத்து வர தேர்வு நல்லா எழுதலாம். இதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ இந்த டைம் வந்து இன்டர்வியூ கிடையாது. அதனால் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கு படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கலாம். அதற்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் வந்து இருக்குது. அதே போல் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து நீங்கள் வந்து மாடல் டெஸ்ட் நிறைய டெஸ்ட் எழுதி எழுதி பார்த்தா தான் இந்த தேர்வில் போய் கொடுக்குற அந்த டைமில் வந்து சரியாக எழுத முடியும். அங்கே போய் ஆசிலேஷன் இல்லாத நல்லா பண்ண முடியும். அந்த மாதிரி டெஸ்ட் பேட்ச் வேணும்னாலும் நீங்கள் வந்து எழுதலாம். நெக்ஸ்ட் வந்து டைரக்ட் கிளாஸ் இருக்குது, online class and offline class ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணுமோ அதை நீங்கள் ஜாயின் பண்ணலாம். Weekend class, evening class, work பண்ணுறவங்களுக்கு தகுந்த மாதிரியும் இங்கே பயிற்சி இருக்குது. ஸோ வந்து முறையான பயிற்சியும் ஒரு கைடன்ஸோடு நீங்கள் படிக்கிறப்ப இந்த தேர்வில் வந்து ஒவ்வொரு மார்க்கும் முக்கியமானது. ஸோ வந்து ஒரு கோச்சிங் சென்டரில் வந்து படிக்கிறப்போ நீங்கள் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கீங்கன்னா இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கிறப்ப நல்லா ஸ்கோர் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும். கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்ற வெறி உள்ள மாணவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயனடையலாம். Unique Academy ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இருபத்தி ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் மிக சிறந்த கல்வி நிறுவனம். இங்கு படித்து இருபத்தி ஐந்தாயிரம் அரசு அதிகாரிகளாக பல்வேறு துறைகள் வந்து தமிழகம் முழுவதும் பணியாற்றி வருகிறார்கள். அதே போல் நீங்களும் அரசு தேர்வு எழுதி அரசு வேலை வாங்க வேண்டும் என்ற கனவுள்ள மாணவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four. அதே போல் அடுத்த ஒரு number nine double four three two three seven six four eight. இந்த இரண்டு எண்களில் எந்த எண்களை வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். Unique Academy சேலத்தில் அமைந்துள்ளது. மேலும் உங்களுக்கு விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.